மூணாயிரம் ரூபாய் காம்போல வந்து பார்த்தீங்கன்னா டேபிளே ஃபுல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிராக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒன்று வச்சாவே போதும், அவ்வளோ குப்பையாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி, பெரியவங்க வெடிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பேக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புக் பண்ணுற ஆயிரம் பேருக்கு மட்டும் இந்த ஸ்கூல் பேக் வந்து ஃப்ரீயாக தரலாம்னு இருக்காங்க. முப்பது ஷாட் வந்து கொடுக்குறாங்க. மல்டி ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது ஷாட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது ஷாட் இருக்குது, செவன் ஷாட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. குழந்தைங்க நல்லா விளையாடுற மாதிரி இருக்குன்னா ட்ரோன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கொடுத்துருக்காங்க. முப்பது சென்டிமீட்டர் கம்மி மொத்தம் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் எம்எம் கொடுத்துருக்காங்க. டென் சிஎம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த பட்டாசு நம்ம ஊர் சைடில் வாங்கணும்னு நினைச்சாங்க குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரும். ஸோ தீபாவளி வர வரப்போகுதுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பட்டாசு எங்கே வந்து கம்மியாக பட்ஜெட்டில் வாங்கலாம், ப்ளஸ் அதிக பட்டாசு இருக்கிற மாதிரி வெரைட்டி இருக்கிற மாதிரி கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோங்க. ஸோ நம்ம நட்பே கிராக்கர்ஸ் ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டாசு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா காம்போ பேக் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி, பெரியவங்க வெடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கலந்து பார்த்தீங்கன்னா காம்போ பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட காம்போ பேக் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா காம்போ பேக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் காம்போ பேக் சென்ட் பண்ணியிருக்காங்க. இதோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட காம்போ பேக் வாங்குற ஆயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக் வந்து ஃப்ரீயாக தரலான் இருக்காங்க. அதோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காம்போ பேக் ஓப்பன் பண்ணி இதுல என்னென்ன பட்டாசு வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு நான் தெளிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் காம்போல வந்து பார்த்தீங்கன்னா டேபிளே ஃபுல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிராக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிராக்கர்ஸ்ங்க. இதெல்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு. ஸோ அது காது வலிக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பாம்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய விதமான கிராக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி, பெரியவங்க வெடிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வெடிக்கிறது நிறையவே வச்சிருக்காங்க. இது பாருங்க, நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோ ஃபிளாஸுங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே மின்னு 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 அழகா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சாட்டை சை டைப்புங்க. ஸோ பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. கம்பி மொத்தம் பார்த்தீங்கன்னா லாங் சைஸ் கம்பி மொத்தம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இதில் எவ்வளோ பெரிய கம்பி மொத்தம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூவாயிரம் காம்போல வந்துருங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக் வந்து வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாயிரம் காம்போலே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இந்த பேக்கோட ஒர்த்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா வரும் போல இருக்கு. நல்லா குழந்தைங்களா யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவான கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் பார்க்க சூப்பராக இருக்கு. ஸோ இவங்ககிட்ட இந்த மூணாயிரம் காம்போ பேக், ஐயாயிரம் காம்போ பேக், ஏழாயிரம் காம்போ பேக், இது மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் நிறைய காம்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த பட்டாசு நம்ம ஊர் சைடில் வாங்கணும்னு நினைச்சாங்க குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரும். ஏன்னா பட்டாசு நாட்கள் ஏறிட்டே போயிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பேக் வந்து பார்த்தீங்கன்னா முதல் புக் பண்ற ஆயிரம் பேருக்கு மட்டும் இந்த ஸ்கூல் பேக் வந்து ஃப்ரீயாக தரலாம்னு இருக்காங்க. ஸோ குயிக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் என்னென்ன ஐட்டம் ஓவரால் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா முப்பது ஷாட் வந்து கொடுக்குறாங்க. மல்டி ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் அடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது ஷாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் நார்மலாக வீட்டில் வெடிப்போம்ல, அது வந்து சங்கு சக்கரம் இருக்குங்க. ஸோ கம்மி மொத்தம் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் கம்மி மொத்தம் கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டீன் எம்எம் கொடுத்துருக்காங்க, டென் சிஎம் கொடுத்துருக்காங்க. டென் சிஎம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல இதாகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொறி பொறி ஒரு அந்த மாதிரி டைப்ல வந்து இது கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் எம்எம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு நாலு பீஸ் இருக்கும் போல இருக்குது. கேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே கம்பி மத்தாப்பு தான். கம்பி மத்தாப்பு வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிலி பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஸோ இங்க ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க, இதுல ஒரு பாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா அடியால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒன்று வச்சாவே போதும், அவ்வளோ குப்பையா இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் வந்து கொடுத்துருக்காங்க, புஷ்வானம்ங்க. ஸோ இதில் பார்த்தா சங்கு சக்கரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஷார்ட்ஸ் வெரைட்டி வெரைட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபேவரட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ்ல வெடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சுமி வெடி கொடுத்துருக்காங்க, கொரில்லா ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறையவே இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ராக்கெட் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ சங்கு சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன சைஸ் கொடுத்துருக்காங்க, பெரிய சைஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டே டைம் வைக்கிற மாதிரி புல்லட் பாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா ஹைபர் பாம் கொடுத்துருக்காங்க. பாம்ல இருந்து குட்டி சின்ன சைஸும் கொடுத்துருக்காங்க, பெரிய சைஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த இந்த காம்போ பேக்கில் வந்து டாப் ஸ்பின்னர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே சுத்துற மாதிரி பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பின்னர் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் லைவாக உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீஸ் அவைலபிளாக இருக்குது. பத்து பீஸ் வரும் போல இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விளையாடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே தெரியுதுங்களா? ஸோ ட்ரோனு, ஹெலிகாப்டர், ஸோ மேலே வைக்கிற மாதிரி ஷார்ட்ஸு, ஃபோட்டோ ஷார்ட்ஸு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா செவன் கலர் ஷார்ட் தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது ஷார்ட் இருக்குது, செவன் ஷார்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறையவே இருக்குதுங்க. இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் காம்போ கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மூணாயிரம் காம்போ பேக் இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, எட்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ பேக் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாத. கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதை பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், இதை முதல் புக் பண்ற ஆயிரம் பேருக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பேக் வந்து தரலான் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா நான் கொரியர் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன பண்ண டிலே ஆகுது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாளுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்க வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடும். ஸோ டிரான்ஸ்போர்டேஷன் சூப்பராக பண்றாங்க. எனக்கு மூணாயிரம் காம்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் எனக்கு உள்ளே வச்சு சென்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பேக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க அட்ரஸ் மட்டும் தெளிவாக கொடுத்தா போதுமானதுங்க. ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா Sivakasi ஒரு பிரான்ச் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா சேலம் ஒரு பிரான்ச் வச்சிருக்காங்க. ரெண்டு பிரான்ச் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நான் வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி குயிக்காக புக் பண்ணிக்கங்க. மொதல் புக் பண்ணுற ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஸ்கூல் பேக் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காம்போ பேக்கெட் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ காம்போ பேக் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி காம்போ பேக் வேணும் உங்களுக்கு லிஸ்ட் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா Sivakasi இருக்குது, சேலம்ல இருக்குது. ரெண்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இதோட மார்க்கெட் ஒர்த் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் இருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் சென்ட் பண்ணிருக்காங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் மூணாயிரம் தரலான் இருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.